சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளா நீடிச்சிருந்த பிரச்சனை இப்போ முடிவுக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதாவது பாஜகவுக்கும் RSSக்கும் இருக்கிற பிரச்சனை தான் சொல்றேன். பாஜக RSS இருவர்களுக்குள்ளேயும் இருக்கிற பிரச்சனை நீண்ட நாட்களாக நடைபெற்றிருந்தது. அதாவது கடந்த 2014 நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு பிரதமர் மோடியோட கை அதிகமாகவே பாஜக ஓங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா மோடி அவர்கள்கிட்டயும் அமித்ஷா அவர்களோட கையிலையும் தான் பாஜகவே செயல்பட தொடங்குது. அவர்களுடைய ஆதிக்கத்துக்கு அப்புறமா பாஜக RSS இரு அமைப்புகளுக்குள்ளேயும் ஒரு மோதல் போக்கு நீடிச்சு வந்தது அப்படின்னே சொல்லலாம். அதாவது RSS இல்லாமையும் நாங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு பாஜக தலைவர் JP Nadda சொல்ற அளவுக்கு பாஜக ரொம்ப உச்சத்தை தொட்டதுன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்துல பிரதமர் மோடியோட முகத்தை வச்சு மட்டுமே இந்தியா முழுவதும் உள்ள தேர்தல்கள் அனைத்திலையும் வெற்றி பெற முடியும் அப்படின்னு பாஜக முழுமையா நம்பினது. கடந்த 2014 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா பிரதமர் மோடியோட முகத்தை காட்டி மட்டுமே அனைத்து தேர்தல்களையும் பாஜக வெற்றி பெற்று வந்தது. அதாவது அது மக்களவை தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தல்களாக இருந்தாலும் சரி. ஆனா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ஒரு கருத்துக்கு ஒரு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டது. ஒரு கட்டத்துல பாஜக என்ற கட்சியை விட பிரதமர் மோடியோட முகத்தோட ஃபேஸ் வேல்யூ ரொம்பவே அதிகமா பார்க்கப்பட்டது. இதன் காரணமாக தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் RSS எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு பாஜக ஒதுக்கி தள்ளுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வந்தது. அதாவது மோடியோட இமேஜை வச்சு மட்டுமே நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு பாஜக காரங்க முழுமையா நம்பினாங்க. இதன் காரணமா வச்சு அவர்கள் இருவர்களுக்குள்ளே நடந்த மோதல் காரணமாக RSS அந்த நாடாளுமன்ற தேர்தல்கள்ல அவ்வளவு பணி செய்யாமலே போனது. இதன் முடிவாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2 தேர்தல்கள்ல ஒரு மெஜாரிட்டியை தாண்டி வெற்றி பெற்றிருந்த பாஜகவுக்கு போன வாட்டி ஒரு மெஜாரிட்டி கூட கிடைக்காம ஒரு மைனாரிட்டி ஆட்சி அமைந்தது. அப்பதான் பிரதமர் மோடி அவர்களுக்கும் பாஜகவினருக்கும் RSS ஓட அருமை புரிந்தது. என்னதான் நம்ம பெரிய இமேஜ் வச்சிருந்தாலும் RSS ஓட களப்பணி மிக முக்கியம் அப்படின்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் பிரதமர் மோடியோட நடவடிக்கைகளை கொஞ்சம் மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது. அதாவது கடந்த 11 ஆண்டுகளாக பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து RSS ஓட அலுவலகத்துக்கு போகாத அவரு கடந்த மார்ச் மாசம் முதல் முறையா ஒரு சிட்டிங் பிரைம் மினிஸ்டரா இருந்துகிட்டு RSS ஓட அலுவலகத்துக்கு போனாரு. அது மட்டும் இல்லாம கடந்த சுதந்திர தினத்தன்னைக்கு RSS பிரதமர் மோடி அவர்கள் செங்கோட்டையில கொடியேற்றிட்டு புகழ்ந்தாரு. ஒரு நூற்றாண்டை கடந்த தேசபக்தி உள்ள ஒரு அமைப்பு அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் RSS புகழ்ந்தாரு. பிரதமர் மோடி அவர்களோட இந்த நடவடிக்கைகளுக்கு அப்புறமா நேற்று RSS தலைவர் மோகன் பகவத் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதுதான் இந்திய அளவுல ஒரு கவனிக்கத்தக்க புள்ளியா பார்க்கப்படுது. அதாவது எந்த தலைவரும் தன்னுடைய 75வது வயசுல ஓய்வு பெற்றணும் அப்படின்னு மோகன் பகவத் அவர்கள் கடந்த மாதம் சொல்லியிருந்தாரு. இது பிரதமர் மோடியை டைரக்டா குறிப்பிட்டு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பரவலா அனைத்து விமர்சகர்களாலையும் பேசப்பட்டது. மேலும் அடுத்த மாசம் செப்டம்பர் 17ஆம் தேதி பிரதமர் மோடிக்கு பிறந்தநாள் வருது. அதோட அவருக்கு 75 வயதும் நிறைவேறியது. அதோட பிரதமர் மோடி அவர்கள் ஓய்வு பெற்றணும் அப்படின்னு RSS விரும்புறதா பல்வேறு அரசியல் கட்சி விமர்சகர்களும் சொன்னாங்க. ஆனா நேற்று கருத்து சொல்லியிருக்க RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் அப்படி ஒண்ணு 75 வயதுல ஓய்வு பெறணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை, எனக்கு 80 வயசுல ஒரு பணியை கொடுத்தா கூட RSS அமைப்புக்காக இதை நான் செய்வேன் அப்படின்னு மோகன் பகவத் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் பாஜக RSS இடையே மோதல் போக்கு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, எங்களுக்குள்ள சில முரண்கள் இருக்கு, ஆனா எப்பவுமே ஒரு மோதல் போக்கு இல்லை, நாங்க சில ஆலோசனைகள் கொடுப்போம், அதை பாஜக கேட்டா கேட்கலாம், இல்ல அப்படின்னா அவரோட அதிகாரத்துக்கு அவர்கள் ஆட்சி செய்யலாம், அதுல நாங்க எதுவும் தலையிட மாட்டோம் அப்படின்னு மோகன் பகவத் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜகவோட தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுல RSSக்கும் பாஜகவுக்கும் இருக்க முரண்பாடுகள் காரணமாக தான் தொடர்ந்து இழுபறி நீடிக்குது அப்படின்னு ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்டு வந்தது. இந்த கருத்துக்கும் மோகன் பகவத் பதிலளிச்சிருக்காரு. அதாவது பாஜகவோட தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுல RSS எந்த விதத்திலும் தலையிடல, அது அவர்களுடைய பிரச்சனை, அவர்கள் விரைவில் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பாஜகவோட தேசிய தலைவர் பதவிக்காக மூத்த RSS தலைவர்களாக இருக்கக்கூடிய திரு நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங், சிவராஜ் சிங் சௌஹான், மேலும் தமிழ்நாட்டில் இருக்க வானதி ஸ்ரீனிவாசனோட பெயர் வரலும் அடிபட்டது. ஆனா இந்த தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கக்கூடியதுல RSS தலையிடல அப்படின்னு மோகன் பகவத் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா பாஜகவோட தலைவரை சீக்கிரமா நியமிச்சிருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே JP Nadda அவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய நேரத்துல அவரை இந்த நாடாளுமன்ற தேர்தலை காரணம் காட்டி அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. ஆனா அவருக்கு மத்திய அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டதுனால பாஜகவில் ஒருவருக்கு ஒரு பதவி இருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் காரணமாக அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி மட்டும் வச்சுக்கிட்டு பாஜகவோட தேசிய தலைவரா வேறு ஒருவர் சீக்கிரமா நியமனம் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. RSS தலைவரோட இந்த கருத்துக்கு அப்புறமா பிரதமர் மோடி தான் அடுத்து 2029 வரைக்கும் பிரதமரா இருப்பாரு அப்படின்னு ஒரு கருத்து கூறப்படுது. ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் வயது மூப்பு காரணமாக பிரதமர் பதவியிலிருந்து விலகிடுவாரு, அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் பிரதமரா நியமிக்க RSS திட்டமிட்டிருக்கு அப்படின்னு பல அனுமானங்கள் இருந்தன. அது மட்டும் இல்லாம அமித்ஷா அவர்கள் பிரதமரா இருக்க போறாரா இல்ல யோகி ஆதித்யநாத் பிரதமரா இருக்க போறாரான்னு பல கேள்விகளும் இருந்தது. இந்த அத்தனை கேள்விகளுக்கும் இப்போ மோகன் பகவத் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. பாஜக RSS இருவர்களுக்குள்ளேயும் தொடர்ந்து இந்த முரண்பாடுகள் நீடிச்சிட்டு இருந்த நிலையில பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பா RSS சமாதானப்படுத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே மோடி அவர்கள் தான் 2029ஆம் ஆண்டுக்கான பிரதமர் வேட்பாளராகவும் இருப்பாரு அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருந்தாரு. அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறதா பார்க்கப்படுது. அதற்கிடையில பல மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் வருது. அதுலேயும் பிரதமர் மோடியோட முகத்தை காமிச்சு எல்லா தேர்தல்களையும் வெற்றி பெற்று வந்தா அவரோட ட்ராக் ரெக்கார்ட் ரொம்ப பெருசா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா 2029லயும் அவர் தான் பிரதமர் வேட்பாளராக இருப்பாங்க அப்படின்னு பல பாஜக காரங்களும் சொல்றாங்க. மோடியா இருந்தாலும், அவருக்கு பின்னாடி அமித்ஷாவா இருந்தாலும், ராஜ்நாத் சிங்கா இருந்தாலும், இல்ல பின்னாடி யோகி ஆதித்யநாத் இருந்தாலும் மோடியோட இமேஜ் அப்படிங்கிறது இந்திய அளவுல இன்னும் கூட ஒரு அசைக்க முடியாத சக்தியா தான் இருக்கு. அதை பாஜக சரியா பயன்படுத்தி அடுத்த 30 ஆண்டுகள் அப்படின்னு நான் சொல்லலாங்க, அமித்ஷா சொல்லியிருக்காரு, அடுத்த 30-40 ஆண்டுகளுக்கும் பாஜக தான் ஆளுங்கட்சியா இருக்கணும் அப்படின்னு அவர்கள் ஒரு கிளீன் அஜெண்டா போட்டு செட் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவோட இந்த அஜெண்டா ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, தொடர்ந்து அவர்கள் ஆளுங்கட்சியா நீடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.